ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பெரியம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. கொடுமையிலும் கொடுமை, என்ன கொடுமை தெரியுங்களா? இருங்க சொல்கிறேன். பெரியம்மா வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஓகே. நான் வந்து கதவை திறந்து பாயெல்லாம் போட்டு கொண்டு வந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு அரிசி ஊற வச்சிருக்கிறேன். குழம்பு இருக்குது, அரிசி ஊற வச்சிருக்கிறேன். இத்தனையும் பண்ணிட்டு இருக்கிற லைட்டு போட்டு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. வேறுங்க தூக்கத்தை தப்பு சொல்லலை, காது கேட்காதவங்களுக்கு அந்த காது கேட்குற மிஷின் வாங்கி கொடுக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் பெரியம்மாவுக்கு. அதனால தான் அவங்களுக்கு எதுவுமே தெரில. எங்கள் பெரியப்பா நல்லா இருந்தால் டக்குன்னு எந்திரிச்சிருவார், சின்ன சவுண்டு கேட்டாவே. இப்பவும் எந்திரிச்சிருவார், ஆனால் நல்லா தூங்கிட்டு போகிறாட்டுக்குது. பெரியம்மா காது கேட்காதனால தூங்கிட்டே இருக்கிறாப்படி. ஓகே, தூங்கட்டும். எழுப்பலான்னு பார்த்தேன், சரி வேணாம், தூங்கிட்டு இருக்கிற அப்படி தூங்கட்டும். எந்திரிச்சு வருவா அப்படி வரும். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஞாபகம் வரும், வரேன்னு சொன்னாங்களே. ஃபோன் பண்ணி கரெக்டாக நான் கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது ஃபோன் பண்ணிட்டேன். அப்படி நான் ஃபோனில் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறேன்னு அங்கே வை. அதனால் கேட்பா அப்படி. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தூக்கம் தெளிஞ்ச இடையில எங்கே புள்ள வந்துச்சா இல்லையான்ட்டு எந்திரிச்சு வந்து பார்ப்பா அப்படி வரும். அப்புறம் வர்ற வழியில் மீன் வாங்கினாங்க அவங்க அப்பா. பொரிச்ச மீன் பிரியறவர், அதனால் சார் வாங்கிட்டாரு. ஒன்றை மட்டும் சாப்பிடு, கசகசன்னு பண்ணி வைக்காத.
இந்த பலூன் மாலி.
அப்பா ஊட்டி விடும்.
இந்த பலூன்.
ஆராதனா அவர்கள் வந்தோடனேயுமே இங்கே பாருங்க, மேல் சட்டையெல்லாம் கட்டி போட்டாச்சு, கோட்டு கீட்டெல்லாம். வந்து என்ன சமையல் பண்ணி வச்சுருக்காங்கன்னா பச்சைப்பயிறு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பச்சைப்பயிறு. உங்களுக்கு என்ன பருப்பு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு மோஸ்ட்லி எல்லா பருப்புமே பிடிக்கும். அப்புறம் ரசம். அப்புறம் சாப்பாட்டுக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு அப்படி இங்கே பாருங்க, சின்ன எறும்பு உள்ள கிடக்கு. நான் அதை எடுத்து வச்சுட்டு நான் ஒரு டம்ளர் அரிசி மட்டும் ஊற வச்சுட்டேன். வெறும் சாப்பாடு வச்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு. பசிக்குது, தூக்கம் ஒரு பக்கம் கண்ணை சொக்குது.